இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது கற்கண்டு பொங்கல். அந்த கற்கண்டு பொங்கலை வந்து சிம்பிளாக குக்கரில் எப்படி ரெடி பண்ணலான்னு இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பொங்கல் பச்சரிசி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கிளாஸ் எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு பார்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இதை வந்து 2-3 தடவை நல்லா களைஞ்சிடணும். களைஞ்சிட்டு இப்போ வந்து ஒரு கிளாஸ் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் வந்து பேக்கெட் பால் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் பால், ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் கூட வேணும்னாலும் பாலாவது தண்ணியாவது ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுருக்கேன். ஒரு 5 விசில் வரையும் வெயிட் பண்ணணும். 5 விசில் வந்ததுக்கப்புறம் அடுத்தது ரெடி பண்ணலாம். இப்போ வந்து பூங்கற்கண்டுன்னு இருக்கு இல்லையா, பெருசாக இருக்கும். அந்த கற்கண்டை வந்து நச்சு எடுத்துக்கலாம். பெருசு பெரிய பெரிய பீஸாக இருக்கு இல்லையா, அதனால் நுணுக்கி வச்சுக்கலாம். ரொம்ப நுணுக்காமல் நான் பவுட்ரு மாதிரிலாம் பண்ணலை, இந்த அளவு தான் நுணுக்கியிருக்கேன். இப்போ நமக்கு 5 விசில் வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கற்கண்டு வந்து எவ்வளோ இதில் சேர்க்க போகிறேன்னா 2 கிளாஸ் சேர்க்க போகிறேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் வந்து கற்கண்டு சேர்த்துருக்கேன். இது வந்து பூங்கற்கண்டு தான் சேர்க்கணும், டைமண்ட் கற்கண்டு வேண்டாம். முடிஞ்சளவு பூங்கற்கண்டு வச்சே செஞ்சு பாருங்கள். சப்போஸ் வந்து உங்களுக்கு தண்ணி பற்றாமல் ரொம்ப இதாக இருந்ததுன்னா வெந்நீர் இருக்கு இல்லையா, ஒரு அரை டம்ளர் வந்து நல்லா கொதிக்க வச்சு இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப இதாக இல்லாமல் இலகலாக இல்லாமல் ஒரு மாதிரியாக இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து அந்த கற்கண்டுலாம் நல்லா கரைஞ்சோன்னே எனக்கு இந்த பதம் வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நெய் இருக்கு இல்லையா, அது வந்து 2 கரண்டி எடுத்திருக்கேன். தேவையான அளவு முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்து வறுத்தரலாம். வறுத்துட்டு என்ன பண்ண போகிறோன்னா டைரெக்டாக அந்த பொங்கலில் சேர்க்க போகிறோம். கற்கண்டு பொங்கலில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஏலக்காய் தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறமா வந்து குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக எடுத்து டைரெக்டாக யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன் இப்போ உங்களுக்கு முதல்ல சொல்கிறேன்னா, அதை வந்து நம்ம குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அதை வந்து தண்ணியிலையும் கரைச்சி இது பண்ணலாம், இல்லைன்னா பால்லையும் போட்டு இது பண்ணலாம். ஆனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா டைரெக்டாக வந்து இந்த பொங்கலில் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த பொங்கல் வந்து கலர் மாறிடும், ஒயிட் கலரில் இல்லாமல் எல்லோ கலரில் மாறிடும். அதுக்காக நான் அப்படி பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் பாலில் ஊற வச்சு பண்ணுங்க, இல்லாட்டி தண்ணியில் இது பண்ணி பண்ணுங்கள். இப்போ ரெண்டுமே போட்டேன். இப்போ அடுத்ததாக லாஸ்ட்டாக வந்து என்ன பண்ண போகிறேன்னா, பச்சை கற்பூரம் இருக்குல்ல, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. லைட்டாக எடுத்துகிட்டு அதை லைட்டாக நுணுக்கிட்டு அப்படியே போட்டு விடுங்க. கையில் இது பண்ணாவே நுணுங்கிரும் அது அப்படியே. அது இது பண்ணோன்னா அது லைட்டாக போட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட கற்கண்டு பொங்கல் ரெடி ஆயிரும். இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது ரங்கோன் புட்டு. இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருந்தால் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரவை வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக கோபுர அளவு எடுத்திருக்கேன். இதை எடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு அரை மூடி தேங்காய் துருவிருக்கேன். தேங்காய் வந்து ரொம்ப திருகக்கூடாது, இந்த மாதிரி திருவிக்கணும். அந்த கருப்பு கலரில் வரக்கூடாது, கொட்டாங்குச்சி வரக்கூடாது, அது மாதிரி திருவிக்கணும்.
அப்புறம் வந்து இதுக்கு வந்து ஒரு கிளாஸ் ரவைக்கு 2 கிளாஸ் பால் எடுத்திருக்கேன். பால் வந்து பேக்கெட் பால் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். ஏன்னா அது கெட்டியாக இருக்கும் இல்லையா. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பாத்திரத்தில் நெய் எடுத்திருக்கேன். நெய் வந்து ஒரு 4-5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இப்போ வந்து நமக்கு நெய் சூடாகட்டும். நான் பக்கத்தில் இருக்க ஸ்டவ்வில் என்ன பண்ணியிருக்கேன்னா, பால் இருக்கு இல்லையா, அது காய்ச்சணும். அது கொதித்து வர்ற வரையும் காய்ச்சட்டும், பக்கத்தில் இருக்கட்டும்னு விட்டுருக்கேன். இப்போ வந்து நெய் சூடானதுக்கப்புறம் ஒரு 10-15 முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு பார்த்துக்கோங்க. இது பொன்னிறமாக வந்தோன்னே எடுத்துடலாம், கருகிட வேண்டாம். அதே மாதிரி கிஸ்மிஸ் பழமும் அந்த அளவு தான் எடுத்திருக்கேன். இதையும் சீக்கிரமாக பொன்னிறமாக வந்தோன்னே எடுத்துருங்க, இல்லாட்டி இது சீக்கிரம் கருகிரும். அது எப்படின்னு பார்த்து எடுத்துக்கோங்க. இது எல்லாம் எடுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதே நெய்யில் வந்து ரவை அளந்து வச்சோம் இல்லையா, அதுவும் தேங்காய் துருவி வச்சோம் இல்லையா, அதையும் எடுத்துருக்கேன். எடுத்து நம்ம வறுத்தரலாம். நம்ம இப்போ கேசரிக்கு எப்படி வறுப்போமோ அதே மெத்தடு தான். ஆனால் தண்ணிக்கு பதிலாக பால் சேர்த்துருக்கோம். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம என்ன சேர்க்குறோன்னா தேங்காய் எடுத்துருக்கோம். இதுக்கு எவ்வளோ ஜீனி வேணும்னா ஒரு டம்ளர் வந்து கோபுர அளவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நமக்கு ரவையும் தேங்காயும் நல்லா வறுபட்டுருச்சு. இது வந்து நான் அடுப்பை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு வறுத்துருங்க, இல்லாட்டி கொஞ்சம் கருகுன மாதிரி ஆயிரும். அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு பால் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ரவையில் சேர்க்க போகிறோம். பால் வந்து நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், ரவையில் சேர்க்க போகிறோம். ரவையில் சேர்க்கும் போது, ரவையிலையும் தேங்காயிலையும் சேர்க்கும் போது என்ன பண்ணணும், கொஞ்சம் சீக்கிரமாக கிண்டணும், ஸ்பீடாக கிண்டணும், இல்லாட்டி கட்டிப்பட்டு போயிடும். அது ஏன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம கேசரி பண்ணையில் எப்படி பண்ணுறோமோ அதே மெத்தடு தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இது வந்து நல்லா கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கொஞ்சம் கெட்டியாகும் இல்லையா, கெட்டியாகி கொஞ்சம் வரையில் என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்ததாக வந்து நம்ம ஜீனி சேர்க்கணும். நான் வந்து ஜீனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை வேணுன்னா சேருங்க, ஏன்னா இது வந்து வெள்ளை கலரில் இருக்கணும், அதுக்காக தான் ஜீனி சேர்க்குறது. உங்களுக்கு எப்படியோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து இப்போது ஒரு டம்ளர் ஜீனி சேர்த்துருக்கேன்னா, இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணோன்னா திரும்பவும் மெல்ட் ஆகும் இல்லையா, தண்ணியாகும். தண்ணியாகி கெட்டியாக வரும். அந்த அதே ப்ராசஸ் தான், அந்த கேசரி கிண்டுறோம் இல்லையா, அதே ப்ராசஸ் தான். ஆனால் நம்ம பாலும் தேங்காய் மாத்திரம் எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம், அவ்வளோதான். இப்போ வந்து இது கொஞ்சம் நல்லா கெட்டியாயிருச்சு இல்லையா. கெட்டியானதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதுக்கு ஏலக்காய் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பெல்லாம், அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, லாஸ்ட்டாக வந்து இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்குவேன். உங்களுக்கு வேணான்னா விட்டுருங்க. நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நெய்யெல்லாம் சேர்த்துப்பேன். உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கங்க. சேர்த்துட்டோன்னா அவ்வளோதான், நம்மளோட ரங்கோன் புட்டு ரெடி ஆயிரும். இது வந்து புது டைப்பாக இருக்கும், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இது கேசரி மாதிரி இருக்காது, அதே மெத்தடு தான். ஆனால் அந்த டேஸ்ட்டு வேறு, இந்த டேஸ்ட்டு வேறு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.